சிவகங்கை மாவட்டம் ஆ விளாக்குளம், முத்துராமலிங்கபுரம் உட்பட மூன்று கிராமத்தினர் இணைந்து பிரான்ஸ் மற்றும் ஆப்பிரிக்காவைச் சேர்ந்த தம்பதிக்கு தமிழர் பாரம்பரியப்படி முருகன் கோவிலில் அறுபதாம் கல்யாணம் செய்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. கடல் கடந்து வந்து தமிழ்நாட்டில் அறுபதாம் கல்யாணம் செய்தவர்கள் ஆர்னல் லே, ஜூலியன் சௌரானா லே என தெரிய வந்துள்ளது.
எனது மகன் பாரிஸில் இருப்பதால் அங்கு உள்ள அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரை எனது நாட்டுக்கு நம்ம நாட்டுக்கு அனுப்பிச்சு அவங்களுக்கு திருமணம் நல்லபடியாக நடத்தி வைக்கணும். நம்ம இந்திய கலாச்சாரப்படி எப்படி திருமணம் நடத்தணுமோ அந்த மாதிரி நடத்தி கொடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அவங்களுக்கு நல்லபடியாக செஞ்சு கொடுங்கப்பா என்று சொல்லி என் மகன் சொன்னான். அதுபோல் அவங்கள நான் இங்கே வரவேற்று இங்கு தங்க வச்சு என் வீட் என் தோப்புலேயே தங்க வச்சு அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு அவங்களுடைய ஆசைப்படி விருப்பப்படி எல்லாம் நல்லபடியாக செஞ்சு கொடுத்து.
அறுபதாம் கல்யாணம் பண்ணதுனால எங்க கிராமத்துக்காரர்கள் பூரா பேருமே அவங்க காலையில விழுந்து நாங்க துண்ணூறு பெற்று அவங்க வாழ்த்து பெற்றிருக்கோம்.
புதுக்கோட்டை மாவட்டம் மழையூரில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று பால்குடம், காவடி மற்றும் பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர்.
கோபக்கார பாசக்கார எங்க வாழ்வு தரும் கருப்பா இளம் சித்தர் விஜய் பாண்டி பூசாரி நாவில் அமர்ந்து குறிவாக்கு சொல்லும் வாழ்வு தரும் கருப்பா.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.